திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் ஆயிரத்தி எழுவத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி எண்பது வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் ஆயிரத்தி எழுவத்தி ஒன்று. அருள் பெற்றவர் சொல்ல வாரீர் மனிதர், பொருள் பெற்ற சிந்தை புவனாபதியார், மருளுற்ற சிந்தையை மாற்றி அருமை பொருளுற்ற சேவடி போற்றுவன் நானே. அன்னையின் அருள் பெற்றவர் சொல்லும் அனுபவத்தை கேட்க வாரீர் மனிதர்களே. அவள் கருணையால் அடைந்த செல்வங்களே இது என்பதை அறியாமல் பொருள் சேர்ப்பதையே சிந்தையில் எண்ணி வாழ்ந்து வருகின்றார்கள். புவனேஸ்வரியாக நின்ற அவளை சிந்தையில் வைத்து அவளையே பொருளாக கருதி வழிபட்டு வந்தால் உலகியலில் நின்று மருளற்ற சிந்தையை மாற்றி அருமை பொருளாக விளங்கும் சிவத்தோடு சேர்த்திடுவாள். மெய்ப்பொருள் ஒன்றே மெய்யான செல்வம் என்பதை உணர்ந்து அங்கு நின்ற பராசக்தியின் திருவடியையே போற்றித் தொழுவேன் நானே. பாடல் எண் ஆயிரத்தி எழுவத்தி இரண்டு. ஆனவராக முகத்தி பதத்தினல் ஈனவராகம் இடிக்கும் முசலத்தோடு ஏனையுழு படையேந்திய வெண்ணகை ஊன மன உணர்ந்தாருள தோங்குமே. அப்பராசக்தியின் பரிவார தேவதைகளாக சப்த கன்னியரில் ஒருவளான வராகி பன்றியின் முகத்தை உடையவள். இவள் ஈனச் செயல் புரியும் சண்டாளர்களை தண்டிக்கும் இரும்பு உலக்கையும் மற்றும் கலப்பையும் கைகளில் ஏந்தி வெண்மையான முத்து மாலையை கழுத்தில் அணிந்திருப்பாள். இவளை வஞ்சகமில்லாமல் வணங்கி வழிபடுவோர் உள்ளத்திலே நின்று நினைத்ததையெல்லாம் நடத்தி தருவாள். பாடல் எண் ஆயிரத்தி எழுவத்தி மூன்று. ஓங்காரி என்பாள் அவளொரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரியாகிய ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே. ஓம் என்ற ஓங்காரியான பராசக்தி அவள் ஒரு சிறிய வாழை பெண்ணாகி நின்றவள். மாறாத மரகத பச்சை நிற மேனிக்கொண்டு விளங்குபவள். ஆங்காரியான ஆதி சக்தியாகி பிரம்மன், விஷ்ணு, ருத்திரன், மகேஸ்வரன், சதாசிவன் என்ற ஐவரையும் உண்டாக்கி ஐந்தொழிலாற்ற பணித்தவள். இவளை ஹ்ரீம் என்ற ரீங்கார நாதத்துள்ளே இனிமையுடன் வழிபடுபவோர் உள்ளத்தில் இனிமையுடன் வாழ்ந்திருப்பாளே. பாடல் எண் ஆயிரத்தி எழுவத்தி நான்கு. தானே தலைவி என நின்ற தற்பறை தானே உயிர்வித்து தந்த பதினாறும் வானோர் தவமும் மனமும் நட்புத்தியும் தானே சிவகதி தன்மையுமாமே. தானே தலைவி என நின்ற தற்பரையே பராசக்தி. தானே பதினான்கு உலகங்களையும் படைத்து தானே சிவவித்தாக நின்று சீவன்களை உண்டாக்கி தந்தவள். வானமாகிய தலத்தை மனம் என உண்டாக்கி அம்மனத்திலேயே வீற்றிருந்த மெய் ஞானத்தை கொடுத்து சிவகதியில் சேர்க்கும் தன்மையே அப்பராசக்தியின் செயலாகும். பாடல் எண் ஆயிரத்தி எழுபத்தி ஐந்து. ஆறு வைரவி மந்திரம். பன்னிரண்டாங்கலையாதி பைரவி தன்னில் அகாரமும் மாயையும் கற்பித்து பன்னிரண்டாதியோடு அந்தம் பதினாலும் சொன்னிலை சோடசம் மந்தமென்றோதிடே. பனிரெண்டாம் கலை என்ற சூரியனில் உயிர் மெய் எழுத்தினில் பனிரெண்டாம் எழுத்தான யகாரத்தில் ஆதியாக நின்றிருப்பவள் பைரவி. தன்னில் அங்கு அகாரமான அறிவாகவும் மகாரமான மாயையாகவும் விளங்கி அம் எனும் அட்சரமாகி நிற்கின்றவள் அப்பராசக்தி. யகாரமாகிய ஆகாய வெளியில் ஆதியோடு அந்தமாக தன் பதியாகி பைரவருடன் கூடி நான்கு மனம் புத்தி சித்தம் ஆற்றல் என்ற கைகளுடன் அருள் வழங்கி நிற்பவள் பைரவி. அவளையே அறிவித்து சொன்ன நிலையே சோடச பூசையாகும். அவளே பதினாறும் நிறைந்த பூரண பொருள் என்பதை உணர்ந்து அவள் மந்திரமாகிய ஓங்காரத்தை ஓதி தியானத்தில் இருந்திடுங்கள். பாடல் எண் ஆயிரத்தி எழுவத்தி ஆறு. அந்த பதினாலும் அதுவே வைரவி முந்து நடுவும் முடிவும் முதலாக சிந்தை கமலத் தெளிகின்ற மாசக்தி அந்தமும் ஆதியும் ஆகி நின்றாளே. அந்த பதியான பைரவருடன் கூடி நின்ற பைரவியையே வேதம் அது என்று போற்றி துதிக்கின்றது. அதன் காரணத்தினாலே தான் பைரவர் நான்கு கரங்களுடன் தோன்றி அருள்கின்றார். ஆதி அனாதி அந்தம் என்ற அடி நடு முடிவாகி முதல் எழுத்தாக உள்ள கமலமாகிய சகச தலத்தில் தோன்றி எழுகின்ற மாசக்தியே வைரவி. ஓங்காரத்தின் உட்பொருளாய் அனாதியான ஈசனுடன் சேர்ந்து ஆதியும் அந்தமும் ஆகி நின்றிருப்பவளே அப்பராசக்தி. பாடல் எண் ஆயிரத்தி எழுவத்தி ஏழு. ஆகின்ற மூவரும் அங்கே அடங்குவர் போகின்ற பூதம் பொருந்து புராதரர் சார்கின்ற சார்வழி சாரார் சதிர்பெற போகும் திரிபுரை புண்ணியத்தோரே.
படைத்தல், காத்தல், அழித்தல் எனும் தொழிலாற்றும் பிரம்மா, விஷ்ணு, ருத்திரன் ஆகிய மூவரும் அவள் இருக்கும் இடத்தில் தான் அடங்கி நிற்ப. அழிந்து போகின்ற ஐம்பூத உடம்பை பொருத்தி வாழும் மனிதர்கள் அப்பராசக்தி தன்னிலேயே அழியா பொருளாய் நின்றிருப்பதை அறியாமல் அழிந்து போகின்றனர். மெய்ப்பொருளாக நின்ற அத்தாயையே சார்ந்து இருந்து அவள் திருவடியே உய்யும் வழி எனக் கண்டு பற்றி நின்று தவம் புரிந்து வருபவர்கள் சாலோகம், சாமீபம், சாரூபம், சாயுச்சியம் என்ற நிலைகளை பெறுவார்கள். ஆதலால் அத்திரிபுரையின் திருவடியை பற்றி தியானம் செய்வோர்கள் புண்ணிய பிறவிகளே. பாடல் எண் ஆயிரத்தி எழுவத்தி எட்டு. புண்ணிய நந்தி புனிதன் திருவாகும் எண்ணிய நாட்கள் இருபத்தேழ் சூழ்மதி பண்ணிய வன்னி பகலோன் மதியீறு திண்ணிய சிந்தையன் தென்னனுமாமே. புண்ணிய நந்தி ஈசன் ஆகிய அப்புனிதனின் மனைவியே அப்பராசக்தியான வைரவி. அவளை எண்ணியபடியே இருபத்தேழு நட்சத்திரங்களும் சூரிய சந்திர அக்கினியும் சூழ்ந்து வலம் வருகின்றது. சூரியனில் நின்ற வன்னியாகிய தீயில் சேர்ந்திட சந்திரனில் ஏறி சுழுமுனையான அத்தேவியை திண்ணியமாக பற்றி கொண்டு சிந்தையின் உள்ளே அவள் நாமங்களை ஜெபித்தபடி தியானம் செய்திருந்தால் அங்கே தெற்கிலிருந்து ஈசன் வெளிப்பட்டு தெளிந்த ஞானத்தை வழங்கிடுவான். பாடல் எண் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்பது. தென்னன் திருநந்தி சேவகன் தன்னொடும் பொன்னங்கிரி பூதளம் போற்றிடும் மண்ணும் பரிபிடி அந்தம் பகவனோடு உண்ணும் திரிபுரை ஓதி நின்றானுக்கே. தென்னனாகிய வடக்கில் தெற்காக நின்றிருக்கும் ஈசன் தன் திரு சக்தியுடன் சேர்ந்து தன் சேவகன் நந்தியுடனும் பொன்னம் பழத்தில் வீற்றிருக்கின்றான். பூதளம் போற்றிடும் சிவசக்தியை வாசி எனும் பரியை நாதமாக ஓட்டி மெய்ப்பொருளை பற்றி தியானம் செய்து வந்தால் அவள் முடிவாகிய நிலையில் ஈசனோடு நம்மை ஒன்றாக்கி வைத்திடுவாள். அத்திரிபுரை சுந்தரியின் திருவடியையே பற்றி அவள் நாமத்தை ஓதியபடியே தியானத்தில் இருப்பார். உள்ளத்தில் நீங்காது நிறைந்து நிற்பாள். பாடல் எண் ஆயிரத்தி எண்பது. ஓதிய நந்தி உணரும் திருவருள் நீதியில் வேத நெறி வந்துரை செய்யும் போதம் இருபத்தேழு நாள் புனர்மதி சோதி வைரவி சூலம் வந்தாலுமே. வேதங்கள் ஓதிய நந்தியாகிய அப்பரம்பொருளை அன்னையின் திருவருள் துணையால் உணருங்கள். நீதியுடன் முறையாக வேத நெறியை விளக்கி உபதேசம் செய்து ஞானத்தை ஊட்டிடுவாள் அப்பராசக்தி. நட்சத்திர கூட்டங்கள் இருபத்தேழும் சூழ்ந்திருக்கும் பௌர்ணமி நிலவில் பூரணமான சோதி வடிவாக வைரவி சூலம் கை கொண்டு வந்து நம்மை காத்தருள்வாள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.